என்ன பண்றது, டிவியில போட்ட நியூஸே போட்டுட்டு இருக்கான். புதுசா ஏதாவது போடுறானா? ஆமா, நம்ம மருமவளை எங்க காணோம்? காலையில இருந்து அத்தையே அத்தைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. ஆனா இன்னைக்கு என்னன்னு தெரியலையே, ஆளையே காணுமே. மருமவள மருமவள எங்க இருக்க?
சொல்லுங்க அத்தை, சொல்லுங்க. எங்கேயும் போல, கிச்சனில் தான் சமைச்சிட்டு இருந்தேன். இருங்க அத்தை, கிச்சனில் சமையல் வேலை கொஞ்சம் இருக்கு, முடிச்சிட்டு வரேன்.
என் மருமவ இருக்க பாரு, மருமவ என்கிட்ட சொல்லாம ஒரு விஷயத்தை செய்ய மாட்டா. சரி மருமவள, போய் நீ சமைச்சிட்டு வா, உட்காந்து பேசுவோம்.
அடுப்பில் வேற குழம்பு வச்சிருக்கேன், சாதம் வச்சிருக்கேன், அவியல் வேற பண்ணணும் அத்தை. முடிச்சிட்டு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன்.
என்னத்தை கொண்டு வரா? ஏதோ திங்கத்துக்கு செய்து எடுத்துட்டு வரா போல.
வாசமே நல்லா குபுகுபுன்னு வருது, நல்லா இருக்குமோ?
ஆனா உனா ஏதோ இந்த யூடியூப் இருக்காமே, யூடியூப் அதுல பார்த்து ஏதாவது ஒண்ணு திங்க சமைக்க வேண்டியது, சமைச்சு அவன் மட்டும் திங்க வேண்டியது. கொஞ்சமாவது இந்த மாமியாருக்கு கொடுப்போன்னு எங்கேயாவது இருக்கா இவளுக்கு? நம்மளுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம்ல, பார்க்க வச்சு திங்கிறா இவ. இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன ஏதோ அடி பிடிக்கிற மாதிரி வாசனை வருது. ஐயோ, குழம்பு வச்சோம்ல, மறந்துட்டோம் பாரு. அத்தே, இது கொஞ்சம் நேரம் இங்கே இருக்கட்டும் தே, அடுப்பாங்கிற வரைக்கும் போயிட்டு வரத்தே.
என்னன்னு தெரியலையே, அல்வா போல இருக்கு. ரெண்டு ஸ்பூன் எடுத்து உள்ள நவுத்த வேண்டிதான். மருமக வரதுக்குள்ள தெரியாம சாப்பிடணும். என்னன்னு தெரியல, வெள்ளையா நல்லா அல்வா போல இருக்கு. மருமக வரதுக்குள்ள ரெண்டு ஸ்பூனையாவது சாப்பிடணும். ஞம் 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 ஞம். நல்லா தான் இருக்கு, ஆனா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி வாய் ஒரு பக்கமா இழுக்குது.
என்ன மாமியார் மூஞ்சி ஒரு மாதிரி தினுசா இருக்கு. அத்தே, இது புதுசாக கண்டுபிடிச்ச க்ரீம் அத்தே, மூஞ்சிக்கு போட்டா பருவெல்லாம் வராதான். அதுதான் யூடியூப்பை பார்த்து தயாரிச்சு வச்சிருக்கேன்.
என்ன மருமவளை சொல்ற? கிரீமா? நான் கூட இது ஏதோ அல்வா நினைச்சிட்டு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டேனே மருமவளை.
ஐயோ அத்தே, இதையா நீங்க சாப்பிட்டீங்க? இதுல மாட்டு சாணம் வேற கலந்துருக்கு.
என்ன மருமவளை சொல்ற? மாட்டுச்சாணமா?